உன்னோட ஒரு நட்பு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க விரும்புகிறேன், உன்னை ஃப்ரெண்டாக நான் பார்க்குறேன்றாரு. ஊழியக்காரன் என்று சொல்லுகிறது இல்லை. ஊழியக்காரனுக்கு வந்து எஜமான் என்ன செய்கிறாருன்னு தெரியவே தெரியாது. வீட்டில் வேலை செய்கிறவங்கள்ட்ட அல்லது கம்பெனியில் வேலை செய்கிறவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க எஜமான். அவங்களுக்கு வேண்டியதை மட்டும் சொல்லிட்டு வேலையை பாருன்னுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லுவாங்க. க்ளோஸான ஃப்ரெண்டுக்கிட்ட வீட்டில் சொல்லாததை கூட சொல்லுவாங்க. இயேசு சொல்கிறாரு, எப்பா நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன், நீ என்னுடைய சிநேகிதன். அப்படிப்பட்ட ஒரு கனெக்ஷனை உன்னோட நான் விரும்புகிறேன், வச்சுக்க விரும்புகிறேன். நல்லா கவனிங்க, இந்த பகுதியில் 14ஆம் வசனம் 15ஆம் வசனம் கரெக்டாக கவனிச்சிங்கன்னா இந்த நட்பை பண்படுத்துவதற்கு நாம் என்ன செய்யணும்னு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு, இயேசு என்ன செய்கிறாருன்னு வருது, ரெண்டுமே வருது. 14ல் வந்து நம்முடைய ரோல் வருது, 15ல் அவருடைய ரோல் வருது. பாருங்க, 14ல் பாருங்க, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். நம்ம ரோல் என்னது? என்ன சொல்றாரு? நான் உங்கள்கிட்ட சொல்றதை நீங்க செஞ்சீங்கன்னா என்னுடைய சிநேகிதராய் இருப்பீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்ப என்னோட நீ க்ளோஸாக இருக்கணும்னா என்னை வந்து நீ அன்பு கூறணும். எப்படி சும்மா அன்பு கூறுறேன்னு சொல்றது கிடையாது, நான் சொல்றதை செய்யணும். இன்னொரு இடத்துல சொல்றாரு, என்னை அன்பு கூர்ந்தால் என்னுடைய கற்பனைகளை நீ கை கொள்வாய். அப்போ சொல்றாரு 14, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். அப்போ இந்த நட்பை நாம எப்படி பண்படுத்துவது? அவர் சொல்றதை செய்வதன் மூலமா அவரை பிரியப்படுத்தி அந்த விதத்துல நாம் அவரிடத்தில் நெருங்குவது. 15ல சொல்றாரு, அவர் என்ன செய்வாருன்னு சொல்றாரு. அவர் என்ன செய்வாராம்? நமக்கு வந்து எல்லாத்தையும் வெளிப்படுத்துவாராம். அதான் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம சீக்ரெட்ஸ் ஷேர் பண்ணிப்போம்ல. குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட கூட சொல்ல மாட்டோம், ஆனால் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுவோம், யார்கிட்டையும் சொல்லாதரான்னு சொல்லிவிடுவோம். என்ன இதில் விசேஷம்னா, கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற நட்பில் நம்முடைய சீக்ரெட் எல்லாமே கடவுளுக்கு தெரியும். ஆண்டவரே ஒரு சீக்ரெட் சொல்கிறேன்னு போனால் எனக்கு தெரியும் பண்ணுவார். ஆகவே நம்ம அந்த விதத்தில் நம்ம சீக்ரெட் ஷேர் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவர்கிட்ட ஏராளமாக இருக்குது. இந்த நட்பில் போக போக நமக்கு தம்மையே வெளிப்படுத்துகிறார். அவர் தம்முடைய வழிகளை வெளிப்படுத்துகிறார், தம்முடைய திட்டங்களை வெளிப்படுத்துகிறார். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு சொல்கிறார் பாருங்க. இந்த நட்பு வளர வளர மலர மலர அவர் வந்து நிறைய நம்மகிட்ட வெளிப்படுத்துறார். ஆபிரகாம் இடத்துல அப்படிதான் நடந்தது பாருங்க. ஆபிரகாம் அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிட்டதுனால தேவன் பார்க்கறாரு, உலகத்துக்கே தெரியாத ஆபிரகாம்கிட்ட மட்டும் போய் சொல்றாரு. உலகத்துல எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறாங்க, யாருக்குமே தெரியாது அவர் என்ன பண்ண போறாருன்னு சோதோமுக்கு. அங்க வர்றாரு ஆபிரகாம் கிட்ட. ஆபிரகாம்கிட்ட சொல்லாம இருக்க முடியுமா? நண்பன் அப்படின்னு கூப்பிட்டு ஆபிரகாம் கிட்ட இவர் தான் பேச்சை தொடங்குறாரு. இவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆபிரகாம்?